மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் 2025 எப்படி இருக்கும்? ராசியில் சூரியன், ராசியில் புதன், ராசியாதிபதி இரண்டாம் பாவத்தில், மூன்றாம் பாவத்தில் செவ்வாய். இதனால் கோபம் அதிகமாக உருவாகும். ராசியில் சூரியன் வரும் பொழுது மனிதனுக்கு சிடு சிடு சிடுன்னு கோபம் வரும். எனக்கு தெரியும், எனக்கு வேலை அதிகமாக இருக்குது, ஓவர்லோடு இருக்குது, நாங்கள் போகணும் இங்கே. ஏனென்றால் சனி பகவான் 10ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது எந்த காரியமும் சுலபத்தில் நடக்காது. அதே நேரத்தில் சூரியன் ராசியில் இருப்பதால் பேர் புகழ் உருவாகும். ஆனால் கோபம் அதிகமாகும், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். ஒர்க்லோடு இருந்தால் மனிதனுக்கு சாதாரணமாகவே கோபம் அதிகமாக உருவாகும். இந்த கோபம் அதிகமாக உருவாகும் பொழுது அந்த இடத்தில் பாதகாதிபதியான குரு பகவான் ராசியில் இருக்கிறார். ஏழாம் பாவத்துக்கு அதிபதி அவர். ஏழாம் பாவம் என்று சொல்லும் பொழுது மனைவியுடன் சாந்தமாக பேச வேண்டும். வீட்டில் விவாதம் செய்யக்கூடாது. மூன்றாம் பாவத்தில் செவ்வாய் கேதுவுடன் இருந்தால் உங்கள் தம்பிகள் உங்களை ஏதாவது குறைய சொல்வாங்க, அவர்களுடன் உங்களுக்கு விவாதம் இருக்கும். தைரியமாக இருப்பீர்கள். ஏனென்றால் சூரியன் தைரியத்தில் ஒரு பெரிய பங்கை கொடுக்கும் சூரியன். அதே நேரத்தில் செவ்வாய் 3ல் இருக்கு, கேது 3ல் இருக்கும்போது நல்ல தைரியமாக வேலையை செய்வீர்கள். பணம் வருமா? கண்டிப்பாக பணம் வரும். ஏனென்றால் ஆடம்பர செலவுக்கு அதிபதியான கிரகம் சுக்கிரன் 12ஆம் பாவத்தில் இருக்கும் பொழுது எப்படியாவது உங்களுக்கு பணம் வந்து சேரும். அதனால் நீங்கள் ஆடம்பர செலவை செய்வீர்கள். இந்த துணியை வாங்கிட்டேன், இந்த ஸ்ப்ரே வாங்கிட்டேன், இந்த காரை வாங்கிட்டேன், இந்த பைக்கை வாங்கிட்டேன், கடனாக இருக்கும். ஏனென்றால் சனி 10ல் இருக்கும் பொழுது சனியின் பார்வை சுக்கிரனுக்கு இருக்கின்றது. அதனால் கடனாக இருக்கும். ஆனால் ஆடம்பர செலவு அதிகமாக பண்ணுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சாதாரண நேரம், ரொம்ப விசேஷமான நேரம் கிடையாது. ஒர்க்லோடு ஓவராக இருக்கும். ஆனாலும் உங்களை பற்றி சில பேர் பாராட்டி உங்கள் பாஸை பற்றி பாஸ்கிட்ட சொல்லுவார், சார் இவர் நல்லா இருக்கார் சார், ஏதாவது ஒரு வேலையை கொடுக்கலாமே, பதவி கொடுக்கலாமே. அது டிஸ்கஷன் நடக்கும். அது எப்போ கிடைக்கும்? அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் கிடைக்கும். ஆனாலும் இந்த மாதம் சுமாராக நல்லாவே இருக்கும். நீங்கள் வியாபாரியாக இருக்கிறீர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஏன்னா 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கும்போது லக்ஸூரியஸாக போய் வந்து வியாபாரத்தை பார்ப்பீங்க. அதனால் கொஞ்சம் லாபமே இருக்கும். நாட்டில் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு நல்ல காலம் என்று சொல்வேன். நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள், சாதாரணமாக சுமாரான நேரம் என்று சொல்வேன். வீட்டில் இருக்கின்ற தாய்களுக்கு, வயதானவர்கள் எல்லோருக்கும் நல்ல நேரம் என்று சொல்வேன். 10ல் சனி இருக்கிறார், மூட்டு வலி கொஞ்சம் இருக்கும்.
மூட்டு வலி கொஞ்சம் மூட்டு வலி இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே நல்ல காலம். ஆனால் சூரியன் லக்னத்தில் இருக்க கோபம் செய்யாமல் பாருங்கள். இப்போதான் சில பேருக்கு அட்மிஷன் நடந்திருக்கும், சில பேருக்கு அட்மிஷன் நடக்க போகுது. அதனால் கொஞ்சம் சாந்தமாக இருந்து வாழ்க்கையை தள்ள வேண்டும். நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்கள். ஃபஸ்ட்டு பரிகாரம், தினமும் காலையில் குளித்து பகவான் சூரியனை கும்பிட வேண்டும். அதுக்கப்புறம் பாதகாதிபதி குரு தினமும் அரசம், தினமும் சொல்லும் பொழுது திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அரச மரத்துக்கு தண்ணீரை விட வேண்டும். சனிக்கிழமை ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வர வேண்டும். இந்த மாதிரி செய்தினால் இந்த ஜூலை மாதத்தில் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.